வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை உயர்ந்த நெஞ்சங்களுக்கும் என்னுடைய தமிழார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் காளீஸ்வரன். ஒரு பேக்கரியை நடத்தி வருகிறேன். எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது என்றாலும் கூட பொருளாதார கோட்பாடுகள அடிப்படையிலே ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். கடந்த பிப்ரவரி மாதம் சென்னையிலே ஒரு ஐந்து நட்சத்திர விடுதியிலே ஒரு கூட்டம் நடந்தது, தொழில் முனைவோர் கூட்டம். ஐக்கிய அரபு குடியரசிலிருந்து மதிப்பிற்குரிய ஷேக் தாரிக் பின் பைசல் அல் ஷாஜிமி அவர்கள் தமிழக தொழில் முனைவோரை அங்கு அழைத்திருந்தார். அந்த நாட்டிலே இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையிலே அங்கு தொடங்கப்படக்கூடிய தொழில்களுக்கு வங்கியிலே கடனுதவி கொடுத்தால் அதற்கு வட்டி கிடையாது என்பதை உறுதியாக தெரிவித்தார். சில வரி நிவாரணங்களை எல்லாம் சொன்னார்கள். பேங்க்ல வந்து அந்த சர்வீஸ் சார்ஜ் என்று மட்டும் ஒன்று போடுகிறார்கள். நம்முடைய இந்தியாவிலே பொது சிவில் சட்டம் என்று கேட்கிறவர்களுடைய ஆட்சி இன்று நடந்து கொண்டிருக்கிறது. மதம், அரசியல், தேசிய பொருளாதாரத்திற்கு ஒற்றுமை இருக்கிறது. இறை மறுப்பிற்கு அப்பாற்பட்டு இந்த கேள்வி நான் கேட்கிறேன். இந்த அடிப்படையிலே இந்த பொது சிவில் சட்டம் கேட்கிறவர்களை நூறு பேரை நாம் விசாரித்தோமே என்றால் இந்த பலதார மனம் அவர்கள் மதத்திலே இருக்கிறது, நமக்கு இல்லை என்ற கருத்தை தான் சொல்கிறார்கள் என்ற இந்த பொது பொது சிவில் சட்டத்தை பற்றி முழுமையாக அறிந்திருந்து பேசக்கூடியவர்களுடைய சதவீதம் குறைவு. இப்படிப்பட்டவர்களுடைய ஆட்சியிலே இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த நல்ல திட்டத்தை இந்திய நாட்டின் தொழில் வளர்ச்சிக்காக நாம் பயன்படுத்துவோமே என்றால், இந்த ஆட்சி அறிமுகப்படுத்துவது என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் எப்படி மேம்பட்டு இருக்கும் என்பதை நீங்கள் விளக்கமாக சற்று நேரம் எடுத்துக்கொண்டாலும் விளக்கமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அதாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வந்து காழ்ப்புணர்ச்சியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்தியா எப்படியெல்லாம் மேம்பட்டிருக்குங்கிற ஒரு கேள்வியை சகோதரர் கேட்டிருக்கிறாரு. ஆனா அதை வந்து நான் கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொன்னேன், இல்லைங்களா? அப்ப சகோதரர் வரலையோ? வந்திருந்தீங்களா? வந்திருந்தீங்க. ஆ சரி. அதாவது நம்ம நாட்டில் வந்து வட்டி மட்டுமே இருபத்தாறு கோடி போகுதுன்னு சொன்னேன். இருபத்தாறு சதவிகிதம் இந்தியாவுடைய வருவாயில இருபத்தாறு சதவிகிதம் வட்டிக்கு செலுத்தப்படுது. அந்த வட்டி முதல்ல மிச்சமாகும். இருபத்தாறு சதவீதம் சும்மாவாங்க. ஒரு நாட்டுல திடீர்னு தூக்குனாப்புல இருபத்தாறு சதவீதம் கிடைக்குது வருமானத்துல. அப்ப அந்த மாதிரியான வட்டி இல்லாத பொருளாதாரத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னா இருபத்தாறு சதவீதத்தை வைத்து ஒரு நாட்டை எவ்வளவோ வளப்படுத்தலாம், எவ்வளவோ மேம்படுத்தலாம். இப்படியான பொருளாதார ரீதியா சொல்ல போனா, அதே மாதிரி இஸ்லாம் சொல்லக்கூடிய ஜக்காத், ஜக்காத்னு ஒரு பொருளாதார திட்டம். அது என்ன ஜக்காத்து? ஒவ்வொருத்தருடைய சொத்துக்களையும் கணக்கெடுத்து இரண்டரை சதவிகிதம் கம்பல்சரியா அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றுறது, அதுக்கு பேர் ஜக்காத். நாலனா எட்டனா தர்மம் கொடுக்கறதுக்கு பேர் இல்ல ஜக்காத். ஜக்காத் என்று சொன்னா எல்லாருடைய சொத்துக்கள் கணக்கு எடுக்கப்படணும். யாரெல்லாம் ஒரு எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் இன்னைக்கு கணக்குக்கு அதுக்கு அதிகமா வைத்திருக்கிறார்களோ, எண்பத்தி ஏழாயிரம் ஒரு சாதாரண தொகை இஸ்லாம் சொல்லுது. அதை விட பதினோரு பவுனுக்கு உள்ள தொகை பதினோரு பவுன் தங்கத்துக்குள்ள தொகை. அதுக்கு மேல யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவ்வளவு பேருடைய கணக்கை எடுத்து இரண்டரை சதவிகிதத்தை வந்து கட்டாயமாக வசூலிக்கணும். வருமானத்துக்கு வரி போடக்கூடாது, விற்பனைக்கு வரி போடக்கூடாது. விற்பனை வரி எல்லாம் வந்து வசூலிக்கப்பட முடியாது. விற்பனை வரியில பில்லு போட மாட்டான். வியாபாரி வியாபாரம் பண்றான்னு சொன்னா தொண்ணூறு சதவீதம் பில் போட மாட்டான், வசூலிக்க முடியாது. விற்பனை வரியில நான் பத்து ரூபாய்க்கு வாங்கி அஞ்சு ரூபாய்க்கு வித்தாலும் வரி கொடுக்கணும். இது அக்கிரமம். நான் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன், விலை குறைஞ்சு போயிடும், நான் அஞ்சு ரூபாய்க்கு தான் வித்திருப்பேன், விற்பனைக்கு ஒரு வரி கொடுன்னு கேட்குது கவர்மெண்ட். இது ஒரு அநியாயமான வரி. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இருப்புக்கு வரியை கொடு. உங்ககிட்ட இருக்குதுல ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல ஐம்பது லட்சம் ரூபாய் இருக்குல்லப்பா, ரெண்டரை பர்சன்ட் எடுத்து வை. அப்படி வசூல் பண்ணணும்னு சொன்னா கம்பல்சரியா ஒரு பிரச்சனை இந்தியாவுல கிடையாது. எவங்கிட்டையும் கையேந்த வேண்டியதில்லை. ஒவ்வொரு குடிமகனும் பட்டிருக்கிற கஷ்டம் ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இருக்குது. இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வயிற்றுல இருக்கிற குழந்தை வரைக்கும் கடனாளி இன்னைக்கு அவ்வளவு கொடுத்தாதான் கடன் அதிகம். அவ்வளவு கடனை நம்மளாம் அழிச்சிட்டு தன்னிறைவாக நிமிர்ந்து வாழ முடியும். இன்றைக்கு சவுதியுடைய முன்னேற்றத்துக்கெல்லாம் காரணம் வந்து வட்டி இல்லாத பொருளாதாரம் தான். செழிப்பா இருக்கிறாங்க, உலகத்துக்கு கடன் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்பட முடியும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.